வாங்க வாங்க வேகமா வாங்க. ஹாய் Ammu Arasan ஃபேமிலி. இப்போ நாங்கள் வந்து உச்சி வெயிலில் வந்து ஒரு ஷாப்பிங் போகிறோம். போய் அப்பாவும் மயனும் போய் பெட்ரோல் அடிச்சுட்டு வந்துட்டாங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுற கடைக்கு தான் போகிறேன்.
அதான் ஷாப்பிங் அடி.
டெய்லர் கடைக்கு வந்து எங்கள் அத்தை வந்து ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க, என்னிட்ட கொடுத்து தைக்க கொடுத்துருந்தாங்க. ப்ளவுஸ் இப்போ வாங்கிட்டு எனக்கு 2 ப்ளவுஸ் தைக்க கொடுத்துருக்கேன். அதை எல்லாத்தையும் ஒட்டுக்கா வாங்கிட்டு கொடுத்து எப்படியும் 15 நாளைக்கு மேலே ஆச்சு. இன்னும் நான் போய் வாங்கவே இல்லை. அப்படியே வாங்கிட்டு அப்புக்கு வந்து ஸ்நாக்ஸ் எதுவுமே இல்லை. அதனால அப்பு வந்து வீட்டுக்கே இல்லை.
அப்புக்கு இல்லையா, உனக்கு இல்லையா அப்படி சொல்லு. ஓ,
பொதுவாகவே ஸ்நாக்ஸ் இல்லை, ஐஸ்கிரீம் சரி
ஐஸ்கிரீம்.
ஐஸ்கிரீமா?
போய் பிள்ளைங்களுக்கு போய் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு, சஞ்சனா வேற வீட்டில் இல்லையா, அப்பு வந்து சஞ்சனா ஞாபகமாகவே இருக்கான். என்ன ஹேண்ட்பேக்னா தூக்கிட்டு போகிறேன்னு பார்க்காதீங்க. ஹேண்ட்பேக்கில் வந்து ஃபோன் வச்சுக்கிறதா அதை வந்து யூஸ் பண்ணுறாரு. நான் யூஸ் பண்ணல, இவர் யூஸ் பண்ணுறாரு. அதுக்காக எங்கே போனாலும் அந்த ஹேண்ட்பேக்கை தூக்கிட்டு போகிற மாதிரியே இருக்குது.
ஓகே. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருக்கு விரைவில் போகணும்.
அடிக்கிற வெயில் சரியான வெயிலாக இருக்குது. நாளைக்கு வந்து வீட்லேயுமே வேலை இருக்குது. வேலை
வீட்டில் வந்து நாளைக்கு ஒரு வேலை இருக்குது. அந்த வீட்டில் வந்து கீழே பிரேஸ் மட்டும் இருக்குல்ல, அந்த பிரேஸ் மட்டத்துக்கு வந்து கீழே பூசணும்.
ப்ரைஸ் மட்டும்.
பூசினா தான் அந்த மண் இன்னும் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடச்சா, ஏதாவது சான்ஸ் கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக மண் அடிக்கிற மாதிரி இருக்கணும்ல, அதுக்கு
ஆமாம், மழை வர்றதுக்குள்ளேயும் மண்ணடிச்சு போட்டால் தானே. மழை டைமில் வந்து மண்ணடிக்க முடியாது, அப்படி தானேங்க?
அப்படிதான்.
ஓகே. நாங்கள் அப்படியே போயிட்டு அப்படியே சின்னதாக உங்கள்கிட்டையும் ஒரு வீடியோ கிளிக் எடுக்கலான்னு தான் அப்படியே கிளம்பிட்டோம். பக்கத்தில் தான் பெட்ரோல் பங்கு, பக்கத்தில் தான் இருக்குது. அதனாடி இங்கனே அங்கேயும் இருக்குது, தொண்டி டவுன்லேயுமே இருக்குது. இருந்தாலும் இது ரொம்ப பக்கம். அதனாடி இங்கனே போய் அவர் போய் பெட்ரோல் அடிச்சுட்டு வந்துட்டார்.
சரி போவோம்.
அப்பா உமா என்ன தேடிட்டு இருக்க அதில்?
சாக்லேட்டு.
சாக்லேட் தெரியும். சாக்லேட்னா அதை சாப்பிட்டுட்டு எடுத்து எப்பவுமே ஹேண்ட்பேக்கில் சாக்லேட் ஏதாவது போட்டிருப்பேன். அதனாலே அவ தேடிட்டு இருக்கான். ஓகே போலாமா?
வெயிலுக்கு எல்லாருமே கரு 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 கருன்னு ஆயிட்டோம்.
ஆமாம். உனக்கு என்ன வேணும் ஸ்நாக்ஸு?
எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்.
வேற என்ன வேணும்?
இந்த பிரேக்கு.
பேக் வச்சுக்கிறேன். வேற என்ன வேணும்? ஆ
வேற ஐஸ்கிரீம் வேணும், லேஸ் வேணும்.
ஆ லேசா ஸ்நாக்ஸா? சரி நீ சூம்பாம இரு, நான் வாங்கி தரேன்.
சரி சரி.
சரியா? ஆ சரியா, சரி ஓகே கிளம்பலாமா? எங்களுக்கு 2 பேருக்கும் ஜூஸ் சொல்லியிருக்கோம். அப்புக்கு வந்து ஐஸ்கிரீம் கடை வந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்கு. அங்கே போய் ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்.
அம்மா, ஐஸ்கிரீம் அங்கே இருக்குமா?
ஆ ஆமாம், அங்கே இருக்குமா. அங்கே போய் உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்.
எங்கே இருக்கு அவனுக்கு ஐஸ்கிரீமு?
ஏய் நம்ம அன்னைக்கு சாப்பிட்டோம்ல அந்த
ஆ, அப்போ இங்கே இருக்குன்னு சொல்கிறேன்.
அப்புக்கு பெரிய கோனைஸ் வேணுமாமா, வாங்கி கொடுத்துருங்க. வீட்டில் போய் சாப்பிடுமா கடையில் சாப்பிடுவோமா?
கடையில.
வீட்டில் போய் சாப்பிடலாம்,
கடையில சாப்பிடணும்.
கடையில தான் சாப்பிடணுமா?
போகணுமா?
உங்க அப்பனை மாதிரியே இருக்கிற.
அம்மு வந்து பார்த்தீங்கன்னா பால் சர்பத்து கேட்டிருந்தா. அப்போ கடைக்காரன் என்னடா சொல்கிறா, பால் சர்பத்தில் தண்ணி கம்மியாக ஊற்றுங்க.
சில இடத்துல ஒரிஜினல் டேஸ்ட் கிடைக்குது, சில இடத்துல வந்து தண்ணியை மிக்ஸ் பண்றாங்க. அது வந்து நல்லா ஜில் தண்ணியில சர்க்கரை கலந்து குடிச்ச மாதிரி ஃபீல். அதனால அப்படி சொன்னேன். சொல்லி நம்மள மனசுல என்ன வச்சுக்கிறேன்.
ஏன் உனக்கு பால் சர்பத்துனா தான் பிடிக்குமோ?
அப்படி இல்லை, ஒரு டைம் நீங்க வாங்கி கொடுத்தீங்க, அதுல இருந்து அதுதான் எனக்கு நார்மல் சர்பத்து குடிச்சோம்னா தொண்டை அறுக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது.
ரேட்டு கம்மினால. பால் சர்பத்துனா கொஞ்சம் ரேட் அதிகனால உனக்கு வந்து தொண்டை அறுக்காது தான்.
அப்படின்னு
நல்லா இருக்கா?
5 ஸ்டார் கொடுப்பேன், சரியான டேஸ்ட்.
5 ஸ்டாரா? நல்லா குடிங்க.
அதே மாதிரி இன்னொரு கடை அங்கே டக்காஸ் கடையில வாங்கி கொடுத்தீங்களே பால் சர்பத்து, அதுவும் சூப்பர். மொத மொத அங்க குடிச்சிட்டு தான் எனக்கு வந்து இது பிடிச்சிச்சு.
அப்போ ஏன் இங்கே போகல?
அங்க வந்து நிறைய டைம் அடைச்சே போட்டிருக்காங்க அந்த கடை. அது எந்த டைம் ஓப்பன் தெரியுதுல.
ஏய் அப்போ நல்லா இருக்கடா. இவனை பாரு, ஸ்ட்ராவை எடுத்துட்டு இப்படி குடிக்கிறேன்டா. ஸ்ட்ரா வச்சு குடுறா.
சரி, சக்கரை சக்கரை ஐஸ்கிரீம்.
நீ கொஞ்சம்
ஐஸ்கிரீம் மாதிரி உள்ள சத்தம் கேட்குதான்.
ஐஸ் கட்டி கிடைக்கும்.
கை கட்டி இருக்கா?
ஏங்க என்னங்க உடனே தீர்ந்து போச்சு.
உடனே தீந்து போச்சா? மாடு கழனி தண்ணியை குடிக்கிற மாதிரி குடிச்சா தீந்து தாண்டி போகும்.
இதெல்லாம் சொல்லுவேன்னு தெரியும்.
ஊறிட்டேவா இருக்கும். அங்கே போய் சரி ஓகே வீடியோ கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா பைக்கில் காற்று இல்லாமல் போச்சு. வீல் வந்து பைக்கில் டயர் வந்து ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. சரி ஓகே நல்ல வேளை காற்று இல்லைன்னு சொல்லிட்டு ஏர் செக் பண்ண போயிட்டேன். அதுக்குள்ளே இவங்க அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு வந்துட்டாங்க. அம்மா என்னென்ன வாங்கினீங்க?
என்ன வாங்கினேன்?
ம்
100 ரூபாய்க்கு ஸ்நாக்ஸ் வாங்கினேன்.
அவ்வளோதானா?
ஆமா, அப்புக்கு 20 ரூபாய்க்கு கப் ஐஸ் வாங்கிக்கிட்டான்.
ஆ
அவ்வளவுதான்.
இவ்வளோதானா நீங்கள் வாங்க போனது?
ஆமா, முக்கியம்.
இதுக்கு தான் இவ்வளோ வளப்புறையாடி?
அட இல்ல, பிளவுஸ் தைக்க கொடுத்து 15 நாளைக்கு மேல ஆச்சு. சரி அவங்க தச்சிருப்பாங்கன்னு போனா அந்த அண்ணன் தைக்கவே இல்லை. இன்னும் 2 நாள் டைம் கேட்டிருக்காங்க. மொத்தம் எத்தனை பிளவுஸ்? ஒரு 4 5 ஒரு 6 பிளவுஸ் இருக்கும். சரி நெக்ஸ்ட் டைம் ஒரு நாள் தானே, அடுத்த நாளை கழிச்சு வாங்கங்கிற மாதிரி சொல்லி விட்டுட்டாங்க. அப்புறம் எனக்கு அப்செட் ஆயிடுச்சு, என்னடா பிளவுஸ் கொடுத்து 15 நாள் ஆச்சு, இன்ன வரைக்கும் அந்த அண்ணன் கட்டிங்கும் போல ஸ்டிச்சிங்கும் போலன்னு சொல்லிட்டாங்க. சரி பாரு.
கட்டிங் போட்டிருப்பாப்புல, ஸ்டிச்சிங் மட்டும் போட்டிருக்க மாட்டாப்புல. ஏ என்னல வாங்கினேன் காட்டல?
அதோட என்ன மிச்சம் வாங்கினேன்.
சரி
அப்புறம் வந்து பப்ஸ் வாங்கினேன்.
பப்ஸ், அப்புறம்
அப்புறம் பன்னு 2 பன்னு வாங்கினேன், டீ பன்னு. அவ்வளோதான்.
டீ பண்ண இவ்வளோதானே?
அவ்வளோதான், அவ்வளவுதான்.
ஏண்டி ஒரு தடவை போய் போனோம் அப்படின்னா, டவுனுக்கு போனோம் அப்படின்னா தேவையானதை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வரணும்டி.
ஏய் அப்பு தாத்தா கூப்பிட்றேன் என்னன்னு கேளு. டேய் தாத்தாவா?
டே தாத்தாவா?
ஆமா, அன்னைக்கு இங்கிட்டு திரும்ப டே தாத்தான்னு எந்திரிச்சு ஓடுறேன். அன்னைக்கு எங்க மாமா வந்து என்ன சொன்னாங்க, டே மாப்பிள்ள டே மாப்பிள்ளன்னு கூப்பிடு அப்புவ. என்னடா மாப்பிள்ள போடா நான் வரமாட்டேன் போடா அப்படின்னு சொல்லிட்டு போயிடாம பாத்துக்கோங்க. அவன்
யாராக இருந்தாலும் உன் டா தான். இப்போ நீங்களாம் வீடியோவில் பார்த்துருக்க மாட்டீங்க. என்னையெல்லாம் வந்து டே டேங்கொப்பேன் அப்படின்னு தான் கூப்பிட்றேன். என்ன பண்ணுறது, அந்த கேட்க நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். சரி ஓகே அப்படின்னு.
அது பழகிருவாங்க பிள்ளைங்களுக்கு.
இல்லை இல்லை, நம்ம இப்போதைக்கு அடித்து அவனை அடிச்சுட்டே இப்படிலாம் சொல்கிறா அப்படிலாம் சொல்கிறா அப்படி சொல்கிறத விட அவனே ஸ்கூல் போகும்போது கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அப்படியே பழகிடான், மாறிடுவான். அப்பா இல்லை அப்படி இப்படின்னு மாறிடுவான், அவ்வளோதான்.
இப்பவே கூப்பிடுறது வந்து ரொம்ப அழகா இருக்கு, ரசிக்கிற மாதிரி இருக்கு.
ம் டேய் அப்பா கூப்பிட்றா.
அப்பா
அப்பாவை எப்படி கூப்பிடுவ?
அப்பா அப்பா
இல்லைன்னு கூப்பிடியே.
டேய் கொப்பே
டேய் கொப்பையும் கூப்பிடியே.
கூப்பிடு, ஒரு டைம் கூப்பிடு.
கூப்பிடு ஒரு தடவை
கொப்பே
சத்தமாக கூப்பிடு, கேமரா பார்த்து.
இங்க பார்த்து
கொப்பே.
டேய் கொப்பையன் அப்படின்னு கூப்பிட்றேன். சரி ஓகே.
நம்ம வீட்டு நாய்னா ஐஸ்கிரீம் சாப்பிடும் பார்த்துக்கோங்க.
நம்ம வீட்டுனா எல்லாமே சாப்பிடும், ஐஸ்கிரீம் மட்டும் இல்லை எல்லாமே சாப்பிடுவோம்.
சரி ஓகே, அவ்வளோதான்.
ஓகேங்க, இப்படி தான் வந்து
கொஞ்சம் பிளான் பண்ணி போனேன். ஃபேன்சி ஸ்டோர்னா போகலாம், அந்த ப்ளவுஸுக்கு மேட்சா சாரிக்கு மேட்சா ஏதாவது
போகும்போது வந்து அப்படி தான் போகிறோம். ஆனால் அடிக்கிற வெயிலை பார்த்துட்டு அங்கே நிற்கவே தோண மாட்டேங்குது. எப்படா வீட்டுக்கு போய் உட்காரலாங்கிற மாதிரி தான் வருது.
தக தகன்னு.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புள்ள வந்து இப்போ மட்டும் இல்லை, கோயம்புத்தூர்லேயுமே சரி இப்படி தான். ஏதாவது ஒரு பொருள் வாங்க போனோம் அப்படின்னா ஸோ என்னென்ன பொருள்லாம் வாங்கணும் அதை வந்து எக்ஸ்ட்ரா தேவையான அளவு வாங்கிட்டு ஒரு வாரத்துக்கு 10 நாளைக்கு தேவையான அளவு வாங்கிட்டு வராது. அதை வந்து எப்படி என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்ன தேவையோ அதை மட்டும் வாங்கிட்டு வந்துடும். அப்புறம் மறுபடியும் 2 நாள் கழித்து மறுபடியும் வெளில போகலாம் அப்படின்னு சொல்ல மாதிரி கூப்பிடும்.
வெயில் காலத்துல வந்து ரெண்டு பேர்ட்ட வந்து ரொம்ப ரொம்ப சேஃபா இருக்கணும். ஒன்று சித்தரும்பு, இன்னொன்று ஈ. ரெண்டும் வந்து எந்த பொருளையும் வைக்க விடுதில்ல. ஆமாவா இல்லையா? சித்தரும்பு ஸ்நாக்ஸ் வாங்கி வச்சா சித்தரும்பு இதை யாருக்கு?
ஸோ ஆம்பளைங்களுக்கு வந்து இன்னொன்று இருக்குது, பொண்டாட்டி வீட்டில் இருக்காது, வேலைக்கு போயிருந்தேன்.
நாங்க என்ன வெயில் காலத்துல நாங்க என்ன போறோம்?
சித்தரும்பும் ஈ வந்து மொக்கிங், சித்தரும்பு வந்து கடிக்கும். இது அவ்வளோதான், சுரண்டி சுரண்டி சுரண்டியே நம்மளை வந்து புண்ணாக்கி விட்டுரும் உடம்புலாம். சரிங்க, ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். ஓகே, அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.
பாய்.
லவ் பண்ணுங்கள், ஜாலியாக இருங்க.